வணக்கம் Lights ON YouTube channel நேயர்களே, இது Lights ON YouTube சேனலின் பட்ஜெட் கிச்சன். வணக்கம் மேடம். என்ன மேடம் இன்னும் சமையலை முடிக்கலையா? இன்னைக்கு என்ன ஐட்டங்கள் தான் பண்ணீங்க? எத்தனை ஐட்டங்கள் பண்ணீங்க மேடம்?
<laughs> ஒண்ணும் இல்ல சார். இப்போ நான் இன்னைக்கு தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட காலையிலேயே சொன்னேன், கேரட் சாம்பார் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஆமாம். அப்படியா? ஆ ஆ சரிங்க.
ஆமாம், கேரட் சாம்பாரை வச்சு முடிச்சிட்டேன். இப்போ இது வந்து என்னன்னா, கொஞ்சம் கடுகு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு தாளித்து இப்போ இதில் கொட்டினேன்.
ஆ ஆ ஆ சரிங்க மேடம்.
கொட்டிட்டு ஏற்கனவே பருப்பில் என்னென்னலாம் போட்டேன்னா, துவரம் பருப்பு, பைத்தம் பருப்பு, பெருங்காயம், மஞ்சத்தூள், கொஞ்சம் கேரட்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு ஒரு விசில் வச்சுட்டேன் அடுப்பில்.
ஆ ஆ ஆ ஆ
வச்சுட்டு இதில் புளி கரைச்சி ஊற்றிட்டு மிளகாத்தூள் போட்டு அதை சாம்பார் வைக்கிறதா சார்.
ஓ ஓ.
வச்சுட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு,
ஆ
காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் தாளித்து சில பேர் கொட்டுவாங்க.
ஆ சூப்பர் சூப்பர் மேடம்.
கொட்டுனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எக்ஸ்ட்ரா டிப்ஸ், வேறு ஒன்றும் இல்லை.
சரி. ஆக சிறப்பு மேடம். எனக்கு ஒரே ஒரு கேள்வி மேடம், இதை பார்த்து எனக்கு ஒன்றும் இல்லை மேடம்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார்.
இப்போ என்னென்னா, நம்ம விருந்தோம்பல் பற்றி நிறையா பேசணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், தமிழ் புத்தாண்டுங்கிறதுனால சொன்னீங்க.
வள்ளுவருடைய குறளை வந்து நம்ம கோட் பண்ணி பேசணும். ஆமாம், தமிழ் புத்தாண்டால வந்து இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட கேட்டேன். மிக அருமையாக நீங்கள் சொன்னீங்க மேடம். உங்களுக்கு ரோல் மாடலாக சமையலில், அதாவது விருந்தோம்பல் விஷயத்தில் யார் மேடம் உங்களை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணது சொல்ல முடியுமா மேடம்?
ரொம்ப சார், இப்போ என்ன அக்கா தங்கச்சிங்க நிறைய பேர் கூட பிறக்குறாங்க, ஒன்றா இருக்கிறாங்க, போகிறாங்க வராங்க, பாசமாக இருக்கிறாங்க.
ஆ ஆ
ஏதாவது ஒரு விசேஷ தினங்களில் அக்கா தங்கச்சி வீடுகளுக்கு போவாங்க வருவாங்க.
ஆ
அவ்வளோதான் நம்ம அக்கா தங்கச்சி பாசத்தை பற்றி பார்த்துருக்குறோம்.
ஆ
ஆனால் என்னோட சகோதரி இருக்கிறாங்க சார், அவங்க நல்ல பெரிய வேலையில் இருக்கிறாங்க.
ஆ ஓ ஓ
என்னுடைய அக்கா வீட்டுக்காரங்க, என்னோட மாமா, அவங்களும் பெரிய வேலையில் இருக்காங்க சார்.
ஆ ஓ சூப்பர் மேடம்.
ஆனால் அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா எது செஞ்சாலுமே எனக்கு கொடுத்து ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அப்போ தான் சாப்பிடுவாங்க.
ஆ ஆஹா, சூப்பர் மேடம், சூப்பர்.
அதாவது வந்து நம்ம தான் அவங்க வீட்டுக்கு போகணும்னு கிடையாது. இப்போ விருந்தோம்பல்னா நம்ம ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறோம், நமக்கெல்லாம் செஞ்சு வைக்கிறாங்க.
ஆ நிச்சயமா மேடம், நிச்சயமா.
அது வந்து விருந்தோம்பல், ஒரு வகை விருந்தோம்பல்.
ஆ ஆ ம்
இது வந்து நம்ம அவங்க வீட்டுக்கு போகலனா கூட டிஃபன் பாக்ஸில் எல்லாம் எனக்கு எடுத்து வச்சுட்டு அது எது செஞ்சாலும் ஊறுகாயாக இருக்கட்டும், பாயசமாக இருக்கட்டும், ரசமாக இருக்கட்டும், குழம்பா இருக்கட்டும், எல்லாமே எடுத்து வச்சிருவாங்க.
ஆஹா. ஆ ஆ ஆ
சில சமயம் ஒயிட் ரைஸ் கூட வச்சு கொடுத்துருவாங்க சார்.
ஆஹா, சூப்பர் ஆச்சே.
வச்சு எல்லாம் கேரியரில் வச்சு வீட்டில் கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க sir.
ஆ super madam, super super.
அப்படி ஒரு அன்பை நான் பார்த்ததே இல்லை சார்.
ஓ, அதாவது நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா இது விருந்தோம்பலுக்கு வந்து ஒரு முன் உதாரணமாக உங்களை சொல்லலான்றது தான் நான் நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாம் சார், விருந்தோம்பலுக்கும் அந்த அக்கா தங்கச்சி பாசத்துக்கும் நான் ஒரு எடுத்துக்காட்டாக இந்த உங்கள் Lights ON YouTube சேனலில் இந்த இதை பயன்படுத்தி நான் சொல்கிறேன் சார்.
ம் ஆ
ஏன்னா அக்கா தங்கச்சின்னா அவ்வளோ பாசமாக இருக்கிறது வந்து ரொம்ப அரிது சார்.
உண்மைதான் மேடம்.
ஆமாம் சார்.
மேடம், இப்போ இந்த இன்னொரு விஷயம், ஒரு கேள்வி தான், குட்டி கேள்வி தான், கேட்கலாம்ல மேடம்?
சொல்லுங்கள் சார்.
இப்போ உங்கள் சகோதரினால நீங்கள் வந்து இத பெருமைப்படுத்தி பேசுறீங்களா, இல்லை ஜென்ரலாகவே அவங்க எல்லாருக்குமே உங்க எல்லாரையும் கவனிப்பாங்களா இந்த விருந்தோம்பல்ல?
இல்லை சார், அவங்க வீட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களால் சாப்பிட முடியாது சார்.
ஆ
அடுத்தடுத்து செஞ்சு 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 கொடுத்துட்டே இருப்பாங்க. அது யாராக இருந்தாலும் சரி.
ஓ ஓ super madam, super super super.
அதாவது முகநக நட்பது நட்பன்று, உள்ளத்து அகநக நட்பதே நட்புன்னு சொல்கிறாங்கல்ல.
ஆ ஆஹா.
நீங்கள் ஒருத்தவங்களை பார்த்தோன்னா அதை செயற்கையாக சிரித்து பேசி அவங்களுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சுட்டு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் என்னடா அப்படிங்கிறத விடையும் இன்னும் சாப்பிடுங்க, இன்னும் சாப்பிடுங்க, இன்னும் சாப்பிடுங்கன்னு முகநக நட்பது நட்பன்று, உள்ளத்து அகநக நட்பதே நட்புன்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா. ஆ
அதுக்கு வந்து சிறந்த உதாரணம் வந்து எங்கள் அக்காவும் எங்கள் மாமாவையும் தான் சார் சொல்லணும். நீங்கள் கேட்டதுனால சொன்னேன் சார்.
சரி, நிச்சயமா மேடம், நிச்சயமா. இன்னொன்று அந்த ஆகா சிறப்பு.
யார் வந்தாலும் செய்வாங்க சார்.
அதாவது அந்த குறளுக்கு ஏற்றபடி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம் சார், சலிக்க வரைக்கும் செய்வாங்க சார் கிச்சன்லேயே.
ஓ! நிச்சயமா மேடம். ஏன்னா இன்றைய காலகட்டம் மிக வேகமா எந்திர உலகமா போயிட்டுருக்கு மேடம்.
ஆமாம் சார்.
ஆனா இன்றைய காலகட்டத்திலயும் ஒரு உணர்வுள்ள மனிதர்கள், அதாவது மற்றவங்கள நேசிச்சு, மற்றவங்கள கவனிச்சு, விருந்தோம்பல் வந்து எல்லாருக்கும் வந்து செய்யணும்னு நினைக்கிறவங்க, அதை செயல்படுத்துறவங்க வந்து இருக்காங்கன்றது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு மேடம்.
செஞ்சு அதை பற்றி இன்னொன்று விஷயம் சார்.
அ ஆ.
இப்போ வந்து நம்ம விருந்தோம்பல் பண்ணிட்டு போன பிறகு அவங்கள ஏதாவது நம்ம குறை சொல்லுவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்படி வந்தாங்க அப்படி வந்தாங்க, வீட்டுக்கு எதுவும் வாங்கிட்டு வரல அப்படி இப்படிலாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ, ஆ. ஆ.
இப்போ கல்யாணத்தை போய் மொய் வச்சா கூட சார், என்ன 1000 ரூபாய் தான் வச்சுட்டு போயிருக்காங்க, என்ன 500 தான் வச்சுட்டு போயிருக்காங்கன்னு கேட்குறவங்களும் இருக்காங்க.
ஆ, ஆ. ஆ. ஓ! கேட்கிற உலகம்ன்றீங்க நீங்க இல்லையா?
இருக்கிறாங்க சார், இருக்கிறாங்க.
ஆ, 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 ஆ.
அவங்களால முடிஞ்சதை அவங்க செஞ்சுட்டு போயிருக்கிறாங்கன்னு பெருந்தன்மையாக விட மாட்டாங்க.
விடமாட்டாங்க. ஓ!
ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா யாரை பற்றியுமே எந்த குறையுமே சொல்ல மாட்டாங்க சார்.
ஆ. ஆஹா! ஆ, ஆ.
ஒரு அற்புதமான, ஒரு மிகவும் அற்புதமான ஒரு கேரக்டர் சார்.
ஆஹா! ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
அதுக்காக வந்து இந்த நீங்கள் விருந்தோம்பல் நேரத்தில் கேட்டதுனால நான் சொன்னேன் சார்.
அ.
பட்ஜெட் கிச்சன் சொல்கிறோம்.
ஆ.
நான் வந்து அவள் அக்கா வீட்டில் கொடுக்கறதே பெரும்பாலுமா வச்சுக்கிட்டு அப்படியே ஓட்டிடுவேன் சார். உண்மையாக சொல்லிட்டேன் சார்.
ஓ! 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 ஓ!
ரொம்ப ரேர் தான் நான் எங்கள் வீட்டில் வந்து சமைக்கிறது. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் நேயர்களுக்காக கேட்டதுனால நான் எல்லாமே இன்றைக்கி செஞ்சு காமிச்சேன்.
ஓ! ஓ! நிச்சயமா மேடம், நிச்சயமா.
இப்போ வந்து கேரட்டு சாம்பார் வச்சாச்சு, பீட்ரூட் துருவல், வடை அவல் பாயசம் பண்ணி காமிச்சிட்டேன், மசால் வடை பண்ணிட்டேன்.
ஆ, ஆ, ஆ. ம், ம். ம், ம். ஆமா மேடம்.
எல்லாமே இன்றைக்கி மகா சமையல் சார். என்னை பொறுத்த வரைக்கும் இது மகா சமையல் தான்.
ஆமா, ஆமா. நிச்சயமா, நிச்சயமா. மெகா சமையல் இது. பட்ஜெட் கிச்சனுக்குள்ள அடங்காதது தான் அது.
ஆமாம் ஆமாம். இன்னும் அப்பளம் சுடணும் சார்,
ஆனாலும் ஓ! அது வேற இருக்கா?
அது வேற இருக்கு சார்.
ஆத்தாடி! என்ன மேடம் நீங்க எத்தன ஐட்டம் தான்? ஒரு சின்ன வயித்துக்கு அவ்வளோ ஐட்டம் போதுமே மேடம். எவ்வளோ தான் நீங்க சமைப்பீங்க?
இல்லை சார், இன்னைக்கு நம்ம எல்லாமே செஞ்சு சாமிக்கு படைக்கிறோம் சார்.
ஓ! சிறப்பு மேடம், சிறப்பு.
அப்பளம் எல்லாம் பொரிச்சு எல்லாம் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு தான் சாப்பிடணும்.
அது சிறப்பு மேடம், சிறப்பு.
அதுதான் நம்மளுடைய தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம் எல்லாமே.
நிச்சயமா, நிச்சயமா. தமிழ் பண்பாடு, தமிழர்களுடைய அந்த ஒரு தொலைநோக்கு பார்வை, மற்றவங்கள நேசிக்கிறது இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அது வள்ளலார் பிறந்த மண் இது இல்லையா?
இந்த பாருங்கள், கேரட்லாம் எப்படி போட்டிருக்கேன்னு.
அ ஆமா மேடம். ரொம்ப சிறப்பா நிச்சயமா, நிச்சயமா.
கேரட்டு பீட்ரூட்லாம் உங்கள் நேயர்களை நிறையா பயன்படுத்த சொல்லுங்கள். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், கேரட்டு பீட்ரூட்டு விட நாட்டு காய்கறிகள் அதிகமாக பயன்படுத்துங்கன்னு.
நிச்சயமா மேடம், நிச்சயமா.
நேற்றுக்கு தான் நான் வந்துட்டு சவுச்சவ் வாங்கி பண்ணினேன், சொரைக்காய் கூட்டு வச்சேன்.
ஆ, ஆ.
அதனால் வந்துட்டு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கேரட்டு செய்யலாமேன்னு சொல்லிட்டு செஞ்சேன் சார்.
ஆ, ஆ.
இந்த கேரட்டை வந்து நீங்கள் மேகிக்கு பயன்படுத்தலாம், அது தவிர கிச்சடி, அது தவிர கேரட் துருவல் பண்ணலாம், கேரட்டு சாம்பார் வைக்கலாம்.
சிறப்பு மேடம், சிறப்பு. ஆ.
நீங்கள் கேட்பீங்க கேரட்டில் என்னென்னலாம் பண்ணலான்னு, அது நான் முன்னாடியே சொல்லிட்டேன் சார்.
ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
Okay sir.
ரொம்ப மகிழ்ச்சி மேடம். நீங்க இந்த அருமையா வந்து Lights ON YouTube சேனலுக்கு வந்து நீங்க சமையல் கலையை தாண்டி விருந்தோம்பல் பற்றி நம்ம தமிழ் மக்களுடைய விருந்தோம்பலுடைய முறைகளை பற்றி நீங்க வந்து அருமையா சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம் சார், இன்றைக்கி தமிழர் புத்தாண்டுங்கிறதுனால தமிழருடைய முக்கியமான பண்பாடான விருந்தோம்பலை பற்றி இன்றைக்கி நம்ம பேசிட்டோம்.
நிச்சயமா மேடம், நிச்சயமா. ரொம்ப இது எல்லாமே வந்து நேயர்களுக்கு வந்து ரொம்ப இது பிரயோஜனமா இருக்கும்னு நம்ம நம்பலாம். Lights on YouTube channel budget kitchen நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். தயவுசெய்து கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நேயர்களே. இது வந்து நம்ம ஆரோக்கியமான உணவு வகைகளை மட்டும்தான் அங்கே நம்ம சேனலில் வந்து lights on YouTube channel budget கிச்சனில் வந்து நம்ம சமைச்சு காட்டுறோம். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள் மேடம். ரொம்ப நன்றி மேடம். வார்த்தைகள் இல்லை உங்களுக்கு நன்றி சொல்கிறதுக்கு. ஏன்னா அவ்வளவு சிறப்பாக வந்து நீங்கள் உங்களுடைய பிஸியான ஒரு நேரத்துலையும் எங்களுக்காக நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி lights on YouTube channel budget kitchen நேயர்களுக்கு வந்து நீங்கள் அழகாக செய்முறை பயிற்சி வந்து செஞ்சு காமிச்சிங்க. எல்லா உணவு வகைகளையும் முடிஞ்ச அளவுக்கு நிறையா பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. Lights ON YouTube channel நேயர்கள் சார்பாக உங்களுக்கு எங்களை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி madam. Thank you madam. Thank you so much madam.
நன்றி சார். நன்றி.